டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு DIA BOOSTER. சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதாவது காயசித்தி என்கின்ற அந்த முறையை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா, உடலை வந்து எப்படி வந்து kayakalpam முறைக்கு பண்ணுறது அப்படின்றது தான். இந்த kayakalpa முறையை பயிற்சி செய்ததின் விளைவாக மூளைப்பகுதி ஹீட்டாகி காது கேட்கல, அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ அன்னைக்கு காலகட்டத்தில் யோகி கண்ணையா சுவாமிகள்னு இருந்தாங்க. அவர் ஒரு பெரிய ஞானி. அவர் வந்து இவரை சரி பண்ணார். ஏன்னா அவர் சொன்னார், பூர்வ ஜென்மத்தில் நான் உனக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் இந்த ஜென்மத்தில் உனக்கு இந்த தீட்சை கொடுப்பதற்காக பிறவி எடுத்தேன். நான் வந்த வேலை முடிந்து விட்டது, உனக்கு நான் தீட்சை கொடுத்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கே உள்ளவங்களுக்கு மத்தியில் சொல்லிட்டு அதுலேருந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜீவன் முக்தி அடைந்தார். இரண்டாவது மீண்டும் அவருக்கு கையில் ரோமங்கள் முளைத்தது. இது எல்லாமே நாங்கள் நேரடியாக பார்த்ததுனால சொல்கிறோம். அதற்கு அடுத்தது பல்லு விழுந்தா முளைக்காது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு. இவருக்கு எல்லா பல்லும் விழுந்து மறுபடியும் இரண்டாவது பல்லு முளைச்சது. முருகனுக்கு ஒரு தங்கை உண்டு. அந்த தங்கையினுடைய பெயர் தான் வாழை புவனேஸ்வரி அல்லது பாலா அல்லது திரிபுவன சுந்தரி. இவங்க குழந்தை ரூபத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சூட்சமம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழை என்கக்கூடிய அந்த பூஜையை நாம் செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நாம் எப்பயுமே இளமையாக இருக்கலாம். நான் சொல்ல என்னுடைய அந்த இளமையை திருப்பித்தா இதைத்தா அதை எல்லாமே அவர் கேட்கும்போது பராசக்தி என்கின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி கண்ணாடி முன்னாடி தான் நிற்கிறாரு. அப்ப அவர் திருவடி தீட்சை பெற்றவர். அப்ப அவை பாட்டி திருவடி தீட்சை பெற்றவர்கள். இந்த திருவடி தீட்சையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இப்ப வந்திருக்கிற எந்த புத்தகத்தையும் தொடாம அவ்வை பாட்டி எழுதிய பெரிய ஞான கோவைக்கு போனால் மட்டும்தான் தெரியும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சித்தர்களுடைய சொல்லாடல்ல வந்து குறிப்பா சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா காய சித்தி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த காய சித்தி அப்படிங்கிறது என்ன, அது எதுக்காக வந்து சித்தர்கள் பயன்படுத்தினாங்க, இது சாதாரண மனிதர்களுக்கும் கைவசப்படுமா அல்லது வசப்படுமா, பயிற்சிகள் மூலம் அதை பெற்றுக்கொள்ளலாமா?
அதாவது காயசித்தி என்கின்ற அந்த முறையை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடலை வந்து எப்படி வந்து kayakalpa முறைக்கு பண்ணுறது அப்படின்றது தான். பொதுவாக வந்து ஒரு வியாபாரமாக பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், காயசித்தி முறை தானே நானே பயிற்சி கொடுத்துட்ருக்கேங்கன்னு ஈஸியாக சொல்லிடலாம், இது எல்லாருமே செல் செஞ்சிடலான்ட்டு. ஆனால் லாஜிக்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறையில் அதை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ரசாயன கலவைகள் இல்லாத உணவுகளே இல்லை. அப்போ இந்த உணவு முறை கலாச்ச அந்த கோட்பாடுகள்னு நம்ம எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல நம்மளுடைய உடம்புக்கு தேவையான தெம்புகளை, அதாவது கலோரிகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான சாப்பாடும் இல்லை.
அப்போ காய சித்தி பெறுவதற்கு முதல்ல தேவை நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி. இப்போ குப்பை மேனி அப்படின்னு ஒரு செடி இருக்குது. இதற்கு வந்து என்ன மறைமுக பாஷையில் சொல்லுவாங்கன்னா பூனை வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குப்பை மேனி செடியை இப்போ எடுத்துகிட்டு வந்து வீட்டு உள்ள கிச்சனில் போட்டுட்டோம்னா கிச்சனுக்கு பூனை வராது, பூனையுடைய தொந்தரவு இருக்காது. இது உண்மை. அது செடிக்கு உண்டான மகிமை. இன்றைய காலகட்டத்தில் குப்பை மேனியை எடுத்துகிட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன், எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் தூக்கி போடுறேன். ஒரு பூனை வந்து அதை கடித்து தின்னுக்கிட்டு இருக்கு. அவள் குப்பை மேனியை பார்த்தா பூனை வணங்கிட்டு ஓடியில் போகணும், திங்குது. என்ன காரணம்? மண்ணுக்கு தேவையான கெப்பாசிட்டி இல்லை, மண் செத்து போச்சு. மண்ணுக்கு உண்டான உயிரோட்டம் இல்லை, மண் செத்துச்சு. உரங்களாலும் ரசாயன கலவைகளாலும் இப்படி ஆயிடுச்சு. அப்போது நம் உடம்புக்கு காயகல்பமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சாப்பிட்ணும்? நிறைய கீரைகள் சாப்பிட்ணும். மரவள்ளி கிழங்கும்போம், சென்னையில் ஆள்வள்ளி கிழங்கு கிழங்கும்பாங்க. இந்த கிழங்கு சாப்பிட்ணும். நிறைய காய்கறிகள் சாப்பிட்ணும். ஆனால் எது சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிகள் கிடைக்கல அப்படிங்கும்போது kayakalpa முறைக்கு பயிற்சி செய்தால் பாடி ஹீட் ஆகிடும். பாடி ஹீட்டானால் என்ன செய்யும்? மூளை ரோஜா இதழ்களை விட மிகவும் மென்மையான பகுதி, அந்த மூளை ஹீட் ஆகும். அப்போ மூளை சூடானுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அதனுடைய அடுத்தடுத்த ஸ்டேஜு நரம்பு தளர்ச்சிகள் ஏற்பட்டுரும். இது பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு பிடிக்க போன விஷயமாக ஆகிடும். என்னங்க காயக்கல்பம்னு நான் கேட்டேன், இப்போ அதை பண்ணாதீங்க. அதெல்லாம் இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் அதற்கு உண்டான அளவுக்கு நம்மளுடைய உடம்பு கெப்பாசிட்டியே இப்போ இல்லை, அதை பண்ணாதீங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
என்னுடைய ஆன்மீக வழிகாட்டி மிஸ்டிக் செல்வம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் இதுக்கு முந்தைய பதிவுகளில். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் முடிவைத்தானேந்தல் அப்படின்ற ஊரில் அவருடைய ஜீவ சமாதி பீடம் இருக்குது. இந்த மகான் மிஸ்டிக் செல்வம் அப்படிங்கக்கூடிய சித்தர் அவர் தான் எனக்கு siddhar dasan அப்படின்ற பட்டமும் பரிகார செம்மலுங்கிற பட்டமும் கொடுத்தவர். அவருக்கு ஒரு காது கேட்காது. இது எப்படி கேட்காம போணுச்சு அப்படின்னா, இந்த kayakalpa முறையை பயிற்சி செய்ததின் விளைவாக மூளைப்பகுதி ஹீட்டாகி காது கேட்கல, அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ அன்னைக்கு காலகட்டத்தில் யோகி கண்ணையா சுவாமிகள்னு இருந்தாங்க. அவர் ஒரு பெரிய ஞானி. அவர் வந்து இவரை சரி பண்ணார். அப்படி சரி பண்ணி கூட முழுமையாக சரி பண்ணாமல் ஒரு காது வந்து கடைசி வரைக்கும் அவருக்கு கேட்காம தான் இருந்துச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக காலகட்டங்களில் மிஸ்டிக் செல்வம் ஐயாவை தாண்டி ஆன்மீகத்தில் தன்னை ஈடுபடுத்தி இதுக்குன்னு முயற்சி செய்யக்கூடிய நிலையும் பக்குவமும் சூழ்நிலையும் இப்போதைக்கு இல்லை. அதை சரியான பாதைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சியாளர்களும் இப்போ இல்லை. அதெல்லாம் உண்மைதான்.
அதை நோக்கி நாம் முயற்சி வேண்டுமானால் செய்யலாம். முழுமையாக காய சித்தி அடைவது என்பது இன்றைய சூழ்நிலைக்கு ஒப் ஒத்து வராது அப்படின்றது என்னுடைய கருத்து. இது கட்டாயம் கிடையாது, நான் சொல்லிட்டேங்க இதாங்க உண்மை, அது அப்படி சொல்ல, இது என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா, ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது, அனுபவம்தான் முந்தியது, படிப்பு பிந்தியது. இது என்னுடைய பார்வை. அதன் அடிப்படையில் அனுபவசாலி நான் அனுபவப்பட்டேன், இதை நான் வந்து சொல்கிறேன். ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை.
நிச்சயமாங்க. இப்ப காய சித்தி அப்படின்னு சொல்லும்போது நீங்க காயகல்பம் தான் காய சித்தி அப்படின்னு சொல்றோம்னா அந்த உடல் வந்து எப்படி இருக்கும், அந்த உடல்ல இருக்கிற மாற்றங்கள் என்ன, அந்த உடலை வைத்து என்ன அற்புதங்கள் செய்யலாம், அப்படியான விஷயங்களை வந்து சித்தர்கள் எப்படி எல்லாம் செய்தாங்க?
காயசித்தி அடைந்த உடலை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிவ உடல்னு சொல்லுவாங்க. சிவனே அந்த உடலில் இருக்கிறார் அப்படிம்பாங்க. அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டம் இரண்டும் நடுமூக்கல் வைத்து, அப்படி நடுமூக்கல் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கு அழிவில்லை அப்படிம்பா. அந்த மனை என்பது தன்னுடைய உடல். ஓட்டமும் இல்லை உணர்வும் இல்லை,
இப்ப அந்த சுழுமுனை நாடியில மூச்சை வச்சிருந்தா இந்த விஷயம் ம்
ஓட்டமும் இல்லை உணர்வும் இல்லை, தான் இல்லை தோட்டமும் இல்லை. தான் இல்லை அப்படின்னா நான் என்கூடிய அந்த அகம்பாவமும் அந்த இடத்தில் இல்லை, தோட்டமும் இல்லை, சிவன் அவன்தானே. இதை யார் வந்து அந்த இதில் இந்த முள்ளு முனையில் மூணு குளம் வெட்டுன்னு ரெண்டு குளம் பால் ஒன்றில் தண்ணியே இல்லைம்பாங்க. முள்ளு முனை என்பது இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பூர்வ மத்தியில் வந்து எல்லாத்தையுமே வச்சு நம்ம நினைத்து பார்த்துட்டு சிவனேன்னு தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க தவிர வேறு எதை பற்றியும் சொல்லலை. இப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு சிவனுக்கு உண்டான ஒரு இணையான தன்மை கிடைக்கும். அப்போ யமனே இவர்களை பார்த்து பயப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ என்ன மாற்றம் நடக்குன்றதான் உங்களுடைய கேள்வி.
உடல்ல என்ன மாற்றம்?
பா பாண்டிச்சேரியில் மகான் கணபதி சுவாமிகள்னு இருந்தார். அந்த அவர் இறக்கின்ற தருவாயில் அவருக்கு வந்து நூற்று நாற்பத்தி ஏழு வயது. எனக்கு தெரிந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளில் திருவடி தீட்சையை கடந்த காலகட்டங்களில் கொடுத்தது அவர் மட்டும்தான். நூற்றுக்கணக்கான பேருக்கு திருவடி தீட்சை கொடுத்திருக்கிறார். ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த நிலை, தன்னுடைய உடம்புல உயிர் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கறதுக்கு பேர் தான் திருவடி தீட்சை. அந்த தீட்சையை
திருவடி தீட்சைன்னா நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய தலையில வந்து அவருடைய காலோ கையிலோ வச்சு ஒரு தீட்சை கொடுக்கறது தான் திருவடி தீட்சை அப்படின்னு.
அதாவது பல சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து தன்னுடைய உடம்புல எந்த இடத்துல உயிர் இருக்கு என்பதை தேடி கண்டுபிடிப்பதற்காக எடுத்து அவர்கள் செய்ததை ஷார்ட்கட்டில் வந்து கலியுக மக்களுக்காக கொடுத்தாங்க. அப்போ நம்ம உடம்புல வந்து உயிர் வந்து எங்கே இருக்குது, என்ன வடிவத்தில் இருக்குது, அதை நாம் எப்படி பார்க்கிறது, அது கூட நாம் எப்படி வந்து உரையாடல் வைத்துக்கொள்வது, உறவு வைத்துக்கொள்வது, தொடர்பு வைத்துக்கொள்வது அப்படின்றத சுட்டி காட்டுவதற்கு பெயர் தான் திருவடி தீட்சை. இந்த திருவடி தீட்சையை கொடுத்தவர் பாண்டிச்சேரியில் வாழ்ந்த மகான் கணபதி சுவாமிகள், நூற்று நாற்பத்தி ஏழு வயது உடையவர்.
அவரிடம் கடைசியாக திருவடி பேத்திய திருவடி தீட்சை பெற்ற மாணவன் நான் தான். ஏன்னா அவர் சொன்னார், பூர்வ ஜென்மத்தில் நான் உனக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் இந்த ஜென்மத்தில் உனக்கு இந்த தீட்சை கொடுப்பதற்காக பிறவி எடுத்தேன். நான் வந்த வேலை முடிந்து விட்டது, உனக்கு நான் தீட்சை கொடுத்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கே உள்ளவங்களுக்கு மத்தியில் சொல்லிட்டு அதுலேருந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜீவன் முக்தி அடைந்தார் மகான் கணபதி சுவாமிகள். அப்போ அவர் இந்த kayakalpa முறையையும் திருவடி தீட்சையையும் செய்தவர். அப்போ அவருடைய உடல் வந்து எப்படி மாறி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைகளில் இருக்கக்கூடிய இந்த முடிகளெல்லாம் கொட்டி இரண்டாவது மீண்டும் அவருக்கு கையில் ரோமங்கள் முளைத்தது ரோமங்கள் முளைத்தது. இது எல்லாமே நாங்கள் நேரடியாக பார்த்ததுனால சொல்கிறோம். அதற்கு அடுத்தது பல்லு விழுந்தால் முளைக்காது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு. இவருக்கு எல்லா பல்லும் விழுந்து மறுபடியும் இரண்டாவது பல்லு முளைச்சிது. அந்த பல்லு எப்படி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் முளைக்கல, அதே மாதிரி சின்ன சின்னதாக பால் பற்கள் அப்படிமா, அதை மாதிரி சின்ன சின்னதாக முளைச்சி வந்துச்சு. திருவடி தீட்சை செய்தவர்கள் தன்னுடைய உடலை காயசித்தி பெற்றவர்கள் கண்ணாடி அணிவதில்லை, கண் கிளாஸ் கண்ணாடி போட மாட்டாங்க. தெளிமையா தெ தெளிவான கூர்மையான பார்வை அப்படின்றது அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த பயிற்சியினுடைய விளைவாக. இதற்கு அடுத்தது அவர்களுடைய நிழல் தரையில் விழாது. இதுதான் விஷயம். நான் திருவடி தீட்சையை பெற்றுக்கொண்டேன், நான் kayakalpa Siddhi அடைஞ்சேன், இவர் சொல்கிறது எல்லாம் பொய்யுங்க, நான்லாம் ரெடி ஆகிட்டேன்னா உங்களை நீங்களே ஆன்மீகத்தில் ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். ஆன்மீகத்தில் உயர்நிலை போகணும், முக்தி அடையணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம். அதில் நான் சரியாக இருக்கிறானான்னு சொல்லிட்டு சுய பரீட்சை வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் மற்றவர்கள் நம்மளை பெருமையாக நினைக்கணுன்றதுக்காக நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. அப்போ உங்களுடைய நிழல் கீழே விழுதான்னு பார்த்துக்கோங்க. பல்லு விழுந்துருச்சுன்னா மறுபடியும் முளைக்குதான்னு பாருங்கள். முடி சுத்தமாக கொட்டினதுக்கு பிறகு மறுபடியும் முளைச்சி வருதான்னு பாருங்கள். இதை இப்படி தான் அவர்களுடைய உடலில் உண்டான மாற்றங்கள் இருக்கும்.
நிச்சயமா. இப்ப நீங்க திருவடி தீட்சையை பத்தி ஒரு விஷயம் இந்த சொல்லிட்டு இருக்கும்போது அது சம்பந்தமா இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு என்னுடைய உள்மனது கேட்டுட்டே இருக்கு. அஹ் இப்ப நீங்க ஒருவருடைய உடல் உ- உடல்ல வந்து உயிர் எங்க இருக்கு அப்படிங்கிறத காட்டுற ஒரு தீட்சை தான் திருவடி தீட்சை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையாவே அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. உண்மையாக உங்களுடைய உயிரை நீங்க பார்த்தீங்களா? அது எப்படி இருந்தது? அதை பத்தி ஏதாவது விஷயங்களை இங்க சொல்ல முடியுமா?
அதாவது ஆன்மீகத்தில் மிக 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 பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தேடி தேடி நிறைய பேர் தெரியாமையே போயிருக்கிறாங்க. நான் பூர்வ ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியங்களினுடைய விளைவாக, எனது தாய் செய்த புண்ணியங்களின் விளைவாக இந்த ஜென்மத்தில் எனக்கு திருவடி தீட்சை மகான் கணபதி சுவாமிகள் கொடுத்தார். இதை வந்து நான் வெளியில் வந்து சொல்ல முடியாது. என்ன காரணத்தினால சொல்ல முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இது திருவடி தீட்சையை பற்றியும் தன்னுடைய ஆன்மா உடம்புல எங்கே இருக்குங்கிறத பற்றியும் நிறைய புத்தகங்களுக்கு இப்போ படித்து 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 நிறைய அதை மட்டுமே மனசில் ஏற்றிட்டு இருக்கிறவங்க தான் இன்றைக்கி நிறையா இருக்காங்க. அப்போ நான் சொல்வதற்கும் அவர்கள் சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதை சூட்சமமாக ஒரு வரியில் நான் வேணால் சொல்லலாம். எப்படின்னா, வள்ளலார் இருக்கிறார் இல்லையா, இதை வள்ளலார் என்ன பண்ணுவார்? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதிம்பார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஜோதியாக ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்
அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நினச்சிடுறாங்க.
ம்
ஜோதியாக ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னு. அது வந்து அவர் சொன்னதுடைய அர்த்தம் என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னதை மட்டுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். புத்தகங்களை படித்ததுக்கெல்லாம் நான் வரல, அது எனக்கு தெரியவும் இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூலக உருண்டையில் புல்லாக இருக்கட்டும், புழுவாக இருக்கட்டும், மனிதராக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையானது சூரிய பகவானுடைய அந்த கதிர்வீச்சுக்கள் தான். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மிக அற்புதமாக ஒரு நூறு டிகிரியை தாண்டின வெயில் காலத்தில் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உச்சி வெயிலில் மதியம் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நம்ம ரோட்டில் போய் நின்னோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மயக்கம் வரும். அவ்வளவு உக்கிரமான ஒரு வெயிலை வந்து நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் இந்த சூரியன் மிகவும் மென்மையான புழுக்கள், ரோஜா போன்ற செடிகள், இதற்கு தேவையான ஹீட்டை மட்டும்தான் அங்கே கொடுக்குறார். அந்த வெப்பத்தை மட்டும்தான் அங்கே வந்து கொடுக்க முடியும். மல்லிகை செடி, அந்த ரோஜா செடியாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான ஆலமரம், அரச மரம், அதற்கு தேவையான அந்த கதிர்வீச்சுக்கள் அந்த இடத்துல இருக்கும். நாம் மனிதர், நம்மளால் தாக்கு பிடிக்க முடிகிற அளவுக்கு உண்டான கதிர்வீச்சுகள் இருக்கும். நடு ரோடு, அந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றதையும் நம்ம மேலே எவ்வளோ இருக்குன்றதையும் நம்ம அனுபவித்து ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ ஓரறிவாக இருக்கட்டும், ஈரறிவாக இருக்கட்டும், ஆறறிவாக இருக்கட்டும், அவர்களால் எந்த அளவுக்கு தன்னுடைய வெப்பத்தை தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு உண்டான வெப்பத்தை மட்டும் கொடுத்து விட்டு, யாருக்கு எவ்வளோ தேவைன்றதை வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்து விட்டு அவர்களை எல்லாம் வாழ வைக்கக்கூடிய ஜோதியே உன்னுடைய அருள் பெரும் அருள். அதனால தான் அருள் பெரும் ஜோதி. ஆனால் ஒரு ஒருத்தவங்களுக்கு இவ்வளோக்கு மேலே கொடுத்தா தாங்காதுன்னு சொல்லி அதை அப்படியே பக்குவப்படுத்தி வகைப்படுத்தி கொடுக்கறதுனால உன்னுடைய கருணை தனிப்பெரும் கருணை. இப்படி தானே வள்ளலார் சொல்லியிருப்பார். சூரியன் என்பது பொது, எல்லா இடத்துலையும் சுட்டரிக்கும், நூறு டிகிரி, நூற்றி நாலு டிகிரி, நூற்றி அஞ்சு டிகிரி. ஆனால் எங்கெங்கே இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களுக்கு எவ்வளவு தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான், சரிங்களா, இப்படி கொடுக்குறார்.
இதைத்தான் வள்ளலார் வந்து சொல்லியிருக்கிறாரு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு கண்ணாடி பயன்படுத்தியிருப்பார். இந்த கண்ணாடியில் தான் எல்லாமே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவடி தீட்சையை நாம் வந்து செய்து முதல்ல ஆரம்ப காலகட்டத்திற்கு தேவையானது இந்த கண்ணாடி நிலையில் இருக்கக்கூடிய பயிற்சி தான்
கண்ணாடி பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
பயிற்சி தான். ஆனால்
ஆனா இதுல எனக்கு இன்னொரு டவுட்டும் வருது. அதாவது ஆன்மீகத்தினுடைய உச்சம் போனவங்களுக்கு அவங்களுடைய நிழலே தெரியாது அப்படின்னு போது எப்படி கண்ணாடி பயிற்சி எப்படி சாத்தியம்?
அதுதான், அதாவது கண்ணாடியை வைத்து பயிற்சி செய்து கொள்ள வேண்டும்னு சொன்னேன். தொடர்ச்சியாக கண்ணாடியை மட்டும் தூக்கிட்டு அலையணும்னு சொல்லலை. இப்போ அவங்க வந்து மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டுதல், நீ இந்த நிலைமைக்கு வரணும்னா இப்படி தான் வரணும்னு. அதை வந்து எங்கே இருக்கு அப்படின்னா, இப்போ பாரதியார் என்ன சொல்லுவார், ஆவுன்னா கண்ணாடி முன்னாடி தானே போய் நிற்பார். பராசக்தி நான் சொல்ல என்னுடைய அந்த இளமையை திருப்பித்தான் இதைத்தான் அதைத்தான் எல்லாமே அவர் கேட்கும்போது பராசக்தி என்கின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி கண்ணாடி முன்னாடி தான் நிற்கிறாரு. அப்போ அவர் திருவடி தீட்சை பெற்றவர். அப்போ அவை பாட்டி திருவடி தீட்சை பெற்றவர்கள். இந்த திருவடி தீட்சையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இப்போ வந்திருக்கிற எந்த புத்தகத்தையும் தொடாமல் அவ்வை பாட்டி எழுதிய பெரிய ஞானக்கோவைக்கு போனால் மட்டும்தான் தெரியும். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், ஏட்டுக்கு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது. படித்து தெரிந்து கொண்டு அதில் யார் நிலைப்பாட்டில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பயிற்சி எடுத்துக்கலாம். ஆனால் நான் யாருக்கும் பயிற்சி கொடுப்பது இல்லை. சரியான தேடுதல், சரியான வழிமுறைக்கு போங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
அதாவது இந்த திருவடி தீட்சைக்கும் கண்ணாடி பயிற்சிக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்ணாடி பயிற்சி தான் திருவடி தீட்சை. அந்த கண்ணாடியை வைத்து அப்போ
அதுக்குள்ள ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கு, அது என்னன்னு சொல்ல முடியுமா? நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, ஆனா எனக்கும் புரியல, நேர்களுக்காவது புரியட்டும். இப்ப திருவடி தீட்சைக்கும் கண்ணாடி, இந்த வள்ளலார் கண்ணாடி பயிற்சி செய்கிறார், சுப்பிரமணிய பாரதியார் வந்து கண்ணாடிக்கு முன்னால நின்று எல்லாம் வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்கறது எல்லாமே காணி நிலம் முதல் கொண்டு அவர் பராசக்திகிட்ட கேட்கிறார். அப்படி கேட்கிறப்போ இந்த கண்ணாடிக்கும் திருவடி தீட்சைக்குமான சம்பந்தம் அப்படிங்கிறது என்ன சூட்சுமம்?
அவை பாட்டி என்ன சொன்னாங்க விநாயகர் அகவல்ல, மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து குவளையம் தன்னில் திருவடி நினைந்துன்னு சொன்னாங்க. இப்போ மூலாதாரத்தில் மூண்டலும் எனல் கனலை அப்படின்னோடனே நான் இன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட வந்து சொல்கிறாரு, சார் இரண்டு கால்களை வந்து நேராக வைத்து கொண்டு கண்களை மூடி தியானம் செய்தால் அப்போ காலால் தானே வந்து அந்த கருத்தறிவித்துனார். அது அப்படி இல்லை, கால் என்பது காற்று. மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் எழுப்ப வேண்டும்னா காற்றால் எழுப்ப வேண்டும்.
குண்டலினி சக்தியை வாசி யோகம் மூலமா மேல எழுப்பணும்.
குண்டலினி சக்தி மேலே எழுப்ப வேண்டும்.
ம்
அப்படி எழுப்புனதுக்கு பிறகு குண்டலினி அந்த மூன்றாவது கண் திறந்துரும்.
சரியான பயிற்சி செய்தால். ஆனால் இதுக்கெல்லாம் மொத்தம் வந்து பதினாறு வருஷமாகும். காலையில் பணத்தை கொடுத்துட்டு சாயந்தரமாக பொருள் வாங்கி மடித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு stage by stage by stage by ஸ்டேஜாக போகணும். அவள் பதினாறு ஆண்டுகள் இதை வந்து பயிற்சி செய்தால்தான் முழுமையான நிலைக்கு வர முடியும். அப்போ முதல்ல நம்மளுடைய மூன்றாவது கண் திறக்க வேண்டும். மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் இருப்பை கருத்தறிவித்து குவளையம் தன்னில் திருவடி நினைந்து. குவளையம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க?
பூமி. பூமி தானே குவலயம் அப்படின்னா.
அந்த குவளையம் என்பதற்கு நம்மளுடைய கண்கள் என்று ஒரு அர்த்தமும் இருக்கிறது.
ஓகே, குவளை கண். ஓகே,
குவளையம் தன்னில் திருவடி நினைந்து, நம்மளோட திருவடி என்பது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரினுடைய வடிவத்தை நினைத்து. அப்போ அப்படி தான் வந்து பயிற்சி செய்யணும்னு இருக்காங்க. இதுக்கு மேலே அதை நம்ம வந்து சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்றது தான். ஆன்மீகம் வந்து ரகசியம் சார்ந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து பயிற்சி வந்து அண்ணன் சுவாமிகள், கணக்கம்பட்டி சித்தர், அப்பா பைத்தியம் சாமிகள், மகான் மிஸ்டிக் செல்வம் ஐயா இவங்க மூலமாக வந்தவன். மாந்திரிகத்தை தவறாக சொன்னாலே மாந்திரிக தோஷம் ஏற்படும். இப்போ கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணணுன்னொன்னே நூற்றி எட்டு முறை வந்து அந்த போற்றி போற்றின்றதை நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? அதே தப்பு தப்பாக சொல்லிவிட்டு இல்லை ஒரு பத்து பதினைந்து மட்டும் சொல்லிவிட்டு அப்படி பண்ணும் பொழுது மாந்திரிக தோஷம் ஏற்படும் அப்படின்றது மட்டுமே வந்து இல்லாமல் நமக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு தெரிவிக்கவில்லை என்றாலும் தோஷம் ஏற்படும் அப்படின்றது தான் மிஸ்டிக் செல்வம் வந்து எங்கள்கிட்டலாம் வந்து சொன்னது. அதனால் நாங்கள் முழுமையாக அதை வந்து சொல்லலாமோ இருந்தாலும் இது வந்து ஒரு ஆன்மீகத்தில் பெரிய உச்சநிலை அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு சொல்லிட்டேன். குவளையும் தன்னில் திருவடி நினைந்துங்கிறது வரைக்கும் சொல்லிட்டேன். அப்போ இதற்கு மேலே நம்ம வந்து அந்த திருவடி தீட்சையை பற்றியும் நம் உடலில் உயிர் எந்த இடத்துல இருக்குங்கிறத பற்றியும் அதை நாம் பார்க்கலாம் என்பதையும், பார்த்ததற்கு பிறகு அந்த உயிருக்கு மட்டுமே தான் நம்மளுடைய பிறவியின் ரகசியங்கள் தெரியுன்றதுனால அது கூட பேசலாம் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தயவு செய்து எங்கிட்ட வர வேணாம். பெரிய ஞானக்கோவை என்கின்ற புத்தகத்தை வாங்கி, அதுவும் ஔவையார் எழுதியது. மற்ற ஒரு பெரிய ஞானக்கோவையை எடுத்து காப்பி அடித்து பத்து பேர் எழுதியிருப்பாங்க, அதே தேவையில்லை. அவை பாட்டி எழுதியது. அதை வாங்கி நீங்கள் இந்த திருவடி தீட்சை என்கக்கூடிய முறையை படித்துவிட்டு அதற்கு பிறகு என்னிடம் ஆலோசனை கேட்டால் உங்களை வழி நடத்துவதற்கு நான் தயார்.
சரி. இந்த இடத்துல நிறைவா ஒரு கேள்வியோட நான் இந்த நேர்காணலை முடிச்சுக்கிறேன். அதாவது ஔவையார் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதாவது இந்த ஒரு பயிற்சி நிலையிலேயோ அல்லது ஆன்மீகத்தின் உச்சம் தொட்ட ஒரு நபர் அப்படின்றது ஔவையார். ஔவையார் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்பவும் வயது முதிர்ந்த தோற்றத்துல தான் நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம், இதுவரைக்கும் அவரை பற்றி தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா இதே வந்து இந்த சித்திகளுக்கெல்லாம் தாயான வாழைத்தாய் வந்து ஒரு குழந்தை ரூபத்துல இருக்கிறாங்க. இது ரெண்டுமே ஏன் இவ்வளவு மாறுபடுது? இது ரெண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
வாழை புவனேஸ்வரி என்பவர் வந்து ஒரு தெய்வம், பெண் தெய்வம்.
தெய்வம். ம்.
ஔவையார் என்பவர் வந்து ஆன்மீகத்தில் வந்து ஒரு அவதார புருஷர்.
அவதார புருஷர் தெய்வம், இவங்க வேற இவங்க வேற. இவங்க வந்து அவதார புருஷர் என்பது இந்த சித்தர்கள் ஞானிகள் அந்த பட்டியலில் தான் வராங்க. மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், நவநாத சித்தர்கள், ஞானிகள் அந்த பட்டியலில் வராங்க. வாழை புவனேஸ்வரி அப்படின்றவங்க வந்து எல்லா சித்தர்களுக்கும் வந்து செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை. ஆனால் எல்லா சித்தர்களையும் வழி நடத்தக்கூடிய தாய். அவர்கள் குழந்தை ரூபமாக இருக்கும் பொழுது செல்ல பிள்ளை தான். ஆனால் அவர்கள் வந்து தாயாக இருந்து எல்லாரையும் வழி நடத்தக்கூடியவர்கள். என்னுடைய பேசுந்தையும் புத்தகத்தில் நான் எழுதியிருந்தேன், இன்றைக்கி ரெண்டு ட்ரிப் அதை பற்றி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். பேசுந்தையும் புத்தகத்தில் எழுதியிருந்தேன், முருகனுக்கு ஒரு தங்கை உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். எப்போ நான் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின கட்டுரை அது. முருகனுக்கு ஒரு தங்கை உண்டு, அந்த தங்கையினுடைய பெயர்தான் வாழை புவனேஸ்வரி அல்லது பாலா அல்லது திரிபுவன சுந்தரி இப்படின்னு எழுதியிருந்தேன். இவங்க வந்து தெய்வம், இவங்க குழந்தை ரூபத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சூட்சமம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை என்கக்கூடிய அந்த பூஜையை நாம் செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நாம் எப்பயுமே இளமையாக இருக்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா அப்போ வந்து இளமையாக இருக்கலாம் அப்படின்னா என்றும் பதினாறு மார்கண்டையன் மாதிரி ஒரு சில நடிகர்கள்லாம் இருப்பாங்க. நடிகர் ராம்கி இருந்தார், அவருக்கு வயசு தெரியாது. அதே மாதிரி நடிகர் சிவகுமார் அவருக்கு வந்து வயசு தெரியாது. நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அது அதை மாதிரி வந்து இந்த இளமை அப்படி இல்லை, அது இறைவன் கொடுத்த வரம். வாழை புவனேஸ்வரியை நாம் வணங்குகின்ற போது இளமையாகவே இருக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய மனது இளமையாக இருக்கும். அப்போ மனது இளமையாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனது இளமையாக இருக்கணும் அப்படின்னாவே மனசில் டென்ஷன் இருக்கக்கூடாது, மன அழுத்தம் இருக்கக்கூடாது. பல வியாதிகளுக்கு மூல காரணமே மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தம் இல்லாமல் எவன் இருக்கிறானோ அவனுக்கு மனசில் வந்து சிரித்த முகமாக ஸ்ரீதேவி கலையாக அப்படி இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தாவே அவங்களுக்கு வியாதி வராது, மனது இளமையாக இருக்கும். இன்னொன்று, நாம் வந்து எதையும் எளிதில் கேட்டு பெறுவதற்கு ஒரு குழந்தை மாதிரி தானே இருக்காங்க, அதனால் அவங்கள்ட்ட எளிதில் கேட்டு பெறுவதற்கு உண்டான தெய்வம் வந்து அவங்க. நாம் செய்யக்கூடிய குற்றங்களை பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் வாழை புவனேஸ்வரி. அதே மாதிரி வாழை புவனேஸ்வரி அம்மாவுடைய பூஜையை முழுமையாக ஒரிஜினலாக நாம் செய்தோம் அப்படின்னா, நான் இன்னொரு பதிவே கூட போடுறேன், அவங்களுடைய மூல மந்திரம்லாம் நான் தர்றேன், எப்படி பூஜை பண்ணுறது, என்ன அதிசயம் நடக்கும், அதெல்லாம் கூட நான் சொல்கிறேன். வாழை புவனேஸ்வரி அம்மாவை நம்ம பூஜை செய்தால் நம்மை வெல்வதற்கு யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம திருப்திகரமாக ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கலாம்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ காய சித்தி பெற்ற அந்த உடலுக்கு வந்து வயது நின்றும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வயதிலோட அவர்களுடைய வயது அதுக்கு மேல போகாது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
நீங்களே சொல்லிட்டீங்க, சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ அது யாரோ புத்தகத்தை படித்து சொல்லியிருக்காங்க. நான் தான் சொன்னேன், நூற்றி நாற்பத்தேழு வயசில் வந்து மகான் கணபதி சுவாமிகளை பார்த்தேன். அவர் வயது முதிர்ந்த தோற்றத்தில் தான் இருந்தார்.
ஆனா பல் பால் பல்லு கூட முளைச்சது.
ஆனால் ஆனால் பல்லு விழுந்து முளைச்சிச்சு, முடிகளெல்லாம் கொட்டி திரும்பவும் முளைச்சிது. கடைசி வரைக்கும் அவர் கண்ணாடி போடலை, தெளிவான பார்வை அப்படி தான் வந்து அவருக்கு இருந்தது. அப்போ இந்த உருவம் என்பது வந்து மாறுபடும். அந்த உருவம் என்பது வந்து கண்டிப்பாக அந்த தோல் சுருக்கங்களும் அந்த நரம்பு தளர்வதும் சதை தளர்வதும் இதெல்லாமே வந்து உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாம் வந்து அந்த இளமை அப்படியே நின்றுவிடும் என்பது நம்முடைய மனதை மட்டும்தான் குறிக்கும். ஐம்பத்தஞ்சு வயசில் அந்த திருவடி தீட்சையை நம்ம செய்தோம், நம்மளுடைய உடம்பை வந்து காயக்கல்பப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு எத்தனை வயதானாலும் இந்த வயசில் நமக்கு இருந்த அதே ஆன்மீக சிந்தனையும் அடுத்தடுத்து போகக்கூடிய அந்த வழிமுறைகளும் மற்றவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த சக்தியும் இந்த நிலைப்பாட்டிலே தான் இருக்கும். என்ன இன்னொன்று சொல்லலாம், நாம் சாப்பிட்றது செரிமானமாகும், படுத்தா தூக்கம் வரும். அப்போ என்ன அர்த்தம்? உடம்புல வியாதி இருக்காது. ஏன் வியாதி இருக்காது? நாம் நாம் இல்லை, நான் நான் இல்லை. அந்த அகங்காரம் ஆணவம் என்பது நம்மை விட்டு போய்விடும். அப்போ மன அழுத்தம் இருக்காது. அண்ணா என்னென்னா நம்ம பிறந்துட்டோம். இந்த திருவடி தீட்சை ப பண்ணவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, kayakalpam பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, திருவடி தீட்சை பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, நாம் எப்போ சாவ போகிறோன்றது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். நம்மளுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்றதையும் முன்கூட்டி தெரிஞ்சிடும். நாம் இந்த பூமிக்கு வந்ததற்குண்டான காரணம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். பூமிக்கு வந்ததுக்குண்டான நோக்கத்தை நாம் நிறைவேற்றி விட்டோமா, எப்போ நிறைவேற்ற போகிறோம், யார் மூலமாக நிறைவேற்ற போகிறோம் தெரிஞ்சிடும். எல்லாமே தெரிஞ்சவன் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மன அழுத்தம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் தான் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு எந்த விதமான வியாதியும் வராது. அப்போ அவர்களுக்கு வந்து அந்த மனது இளமையாகத்தான் இருக்கும். ஆனால் உடல் என்பது தளர்வு ஏற்பட தான் செய்யும்.
நிச்சயமாங்க ஐயா. பல கே- கேள்விகள் பதில் சொல்ல கூடாதுன்னு இருக்கிற சில கேள்விகளுக்கு கூட நீங்க வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு நேர்காணல், மனதுக்கு ரொம்பவே திருப்தியா இருக்கு. பல கேள்விகளுக்கான விடையும் கிடைச்சது. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு DIA BOOSTER. சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.